Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா நாட்டுக்கோழியில் ஒரு காரசாரமான பெப்பர் சிக்கன் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பெப்பர் சிக்கன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ½ கேஜி அளவுக்கு நாட்டுக்கோழியை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாட்டுக்கோழியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும். அடுத்ததாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த கோழியை குக்கரில் சேர்த்துட்டு கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு 4 விசில் வரைக்கும் விட்டு இறக்கிக்கோங்க. நாட்டுக்கோழி பாத்திரத்தில் வேக வச்சா 1/2 அன் ஹவருக்கு மேலே ஆகும். அதனால குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 4 விசில் விட்டுட்டா உங்களுக்கு பாதி அளவு முன்னாடியே குக் ஆகி வந்துடும். 4 விசில் வரைக்கும் விட்டு இறக்கியாச்சு. நான் எண்ணெய் எதுவும் சேர்த்துக்கல. சிக்கனில் இருக்க எண்ணெயே தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் இந்த தண்ணியை எடுத்து குழந்தைங்களுக்கு லைட்டாக பெப்பர் மட்டும் சேர்த்து சூப் மாதிரி கூட கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி இந்த மாதிரி கொடுக்குறப்ப. அடுத்ததாக பெப்பர் சிக்கன் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்காம நல்லா ட்ரையாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அரை கிலோ நாட்டுக்கோழிக்கு இந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்ல ட்ரை பவுடர் கரெக்டாக இருக்கும். நீங்கள் 1 கிலோ எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே டபுள் the size increase பண்ணிக்கோங்க. இப்போ இதை வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கோங்க. மிளகு ரொம்ப நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக வராது. இந்த அளவு லைட்டாக கொரகொரப்பாக இருந்தாலும் ஓகே தான். அடுத்ததாக பெப்பர் சிக்கன் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சிக்கன்லேயே நிறைய எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக இதில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு இந்த கிரேவிக்கான மசாலா தர்றதே இந்த வெங்காயம் தான். அதனால வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ஓரளவு கண்ணாடி பதம் வரணும். அந்த அளவு இதை வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப கோல்டன் கலர்ல வர தேவையில்லை. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை நல்லா போற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா தக்காளியோட புளிப்பு சுவை தான் அதிகமாக இருக்கும். அதனால தக்காளி கம்மியாக இருந்தாலே போதும். நாட்டுக்கோழிக்கு அதிகமாக தக்காளி தேவைப்படாது. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம இதில் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா நாட்டுக்கோழி, அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சிக்கனுக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நம்ம சிக்கன் வேக வைக்கிறப்பையும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால உப்பு கம்மியான அளவில் சேர்த்துக்கிட்டா போதும். அதே மாதிரி நம்ம சீரகம் மிளகும் நம்ம தனியாக வறுத்து அரைச்சிருக்கனால இதில் தனியாக பவுடர் எதுவும் சேர்க்க தேவையில்லை.
இதில் மல்லித்தூள் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இதை நல்லா ஒரு டைம் பிரட்டி விட்டதுக்கு அப்புறமா நம்ம சிக்கன் வேக வச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னா நீங்கள் எல்லா சிக்கன் வேக வச்ச தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் பாதி அளவு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம சிக்கன் ஆல்ரெடி நல்லா வெந்துருச்சு. இந்த மசாலா பச்சை வாசனை போகிறதுக்காக இதில் லைட்டாக வேக வச்சா மட்டும் போதும். இப்போ மூடி போட்டு சிக்கனை ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வேக விடுங்க. அதுலேயே உங்களுக்கு மல்லி மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நாம் அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா மிளகு சீரக பொடி, அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சிக்கன் ரொம்ப ட்ரையாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணியை சுண்ட வச்சுட்டு கூட இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த பவுடர் சேர்த்ததையுமே இன்னும் கொஞ்சம் கிரேவி நமக்கு திக்காக கிடைக்கும். பாருங்கள், கிரேவி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஆறுனதுக்கு அப்புறமா இது இன்னுமே லைட்டாக திக்காகும். இந்த பக்குவத்தில் இறக்குறப்ப சாதத்துக்கு இட்லி தோசைக்கு எல்லாமே ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ கடைசியாக அதில் கொத்தமல்லி தலையை தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த பெப்பர் சிக்கன் கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நாட்டுக்கோழியில் செய்கிறப்ப இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாட்டுக்கோழியில் பெப்பர் போட்டு கிரேவி செஞ்சு சாப்பிட்றப்ப சளி பிடிக்கிற பிரச்சனையே வராது. இந்த கிரேவி சாதம், இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடையுமே ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.